டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெர் டே வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இதில் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு நீங்கள் வந்து ஒரு கால்குலேட்டிவாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, பேரலாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்க. இப்போ நானும் அந்த மாதிரி தான் பண்ணேன். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஒரு மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு என்னோடய ஷெடியூல் நான் ஸ்டார்ட் பண்ணிப்பேன். ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ்க்குள்ளே நான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் ஒரு டூ தேர்ட்டி டு டென் வரைக்கும் எனக்கு டைமிங்ஸ் இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ நான் ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும், ஒரு ஒன் ஓ கிளாக் வரைக்கும் என்னால் ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ அந்த எயிட் ஹவர்ஸில் நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் நம்மளால் படிக்க முடியுதோ நான் அதை வந்து மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிப்பேன். இதை வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து எக்ஸாம்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஒரு ஒர்க்கிங் இண்டிவிஜுவலாக நம்ம இருக்கிறப்போ அந்த எயிட் ஹவர்ஸை நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அது நீங்கள் வந்து இப்போது சில பேருக்கு வந்து எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் இருந்தனால நான் மார்னிங் வந்து என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது. சில பேர் ஜென்ரல் ஷிஃப்ட் இருந்துச்சு, ஒரு மார்னிங் நைன் டு ஃபைவ்ல நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு மார்னிங் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஈவினிங் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெகுலர் ஹேபிட்டாகவே நம்ம வந்து நம்மளோட ருட்டீனில் நீங்கள் வந்து கொண்டாந்துக்கணும். நம்ம மார்னிங் எழுந்திரிச்சு படிக்கிறதும் ஆஃப்டர் ஒர்க்குக்கு அப்புறம் நான் வந்து படிக்கிறதும் வந்து ரெகுலர் ருட்டீனாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ருட்டீன் வந்து நீங்கள் வந்து இப்போ வீக் டேஸில் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும்போது வீக்கெண்டில் வந்து மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து அப்படி தான் மேனேஜ் பண்ணேன். நான் வந்து வீக் டேஸ் ஒர்க்கிங் டைமில் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் டெய்லி, இப்போது மா நைன் டு ஃபைவாக இருந்தால் morning four hours, evening four hours. இல்லை எனக்கு ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் இருக்கப்போ நான் வந்து மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி டு ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டடிக்கு உட்காருவேன். வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் நான் வந்து ஒரு கால்குலேட்டிவான ஒரு ஷெட்யூல் வச்சுருப்பேன். அதில் வந்து எப்பப்போ என்னென்ன மாதிரியான இது படிக்கணும்னு நான் ஷெட்யூல் பண்ணியிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன என்னோடய மோஸ்ட் ப்ரொடக்டிவ் ஹவர்ஸாக நான் பார்க்குறது மார்னிங் அந்த ஃபைவ் தேர்ட்டி டு ஒரு நைன் தேர்ட்டி அந்த ஃபோர் ஹவர்ஸ் வந்து நான் ரொம்ப ப்ரொடக்டிவாக பார்ப்பேன். அப்படி இருக்கிறப்போ அந்த டைம் வந்து நான் ஒரு நியூ சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறதோ இல்லை முக்கியமான டாபிக்ஸ்லாம் படிக்கிறப்போ அந்த மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் வந்து நான் அந்த டைமில் நான் வந்து கவர் பண்ணிப்பேன். அதே ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு எயிட் அந்த மாதிரி டைமிங்ஸை வந்து ப்ரொடக்டிவாக நான் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன். மீதி ஹவர்ஸ் வந்து ஒரு செவன் ஹவர்ஸ் ஒரு மா மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் ஈவினிங் ஒரு ஃபோருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்டிடியூட் சால்வ் பண்ணுறது, கொஷின் பேப்பர் சால்வ் பண்ணுறது, ஏதாவது நோட்ஸ் எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் வந்து நான் அந்த டைமில் இது பண்ணிவிட்டு, ஸோ எஃபெக்டிவாக ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் இருக்குன்னா ஒரு எஃபெக்டிவாக நீங்கள் ஒரு டென் ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும் வீக் எண்டில். வீக் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட ஒர்க் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி மார்னிங் அண்ட் ஈவினிங் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரே ஸ்ட்ரெச்சில் ஆஃப்டர்நூன் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் உங்களோட டைம் ஷெடியூலை இது பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்க படிக்க உங்களோட எஃபிஷியன்சி வந்து இப்போது எயிட் ஹவர்ஸ் உட்காரப்போ ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தான் நீங்கள் நல்லா படிக்க முடியுதுன்னா அதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். அதை சிக்ஸ் ஹவர்ஸ் ஆக்கணும், அடுத்து செவன் ஹவர்ஸ் ஆக்கணும், அடுத்து எயிட் ஹவர்ஸையும் நீங்கள் எவ்வளோ ப்ரொடக்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணுங்கிறத நீங்கள் நீங்கள் தான் டெவலப் பண்ணிக்கணும். ஆல்சோ இதை வந்து நீங்கள் ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கப்போ நீங்கள் பண்ணுறப்போ நீங்கள் டெய்லியும் படித்து தான் ஆகணும். இப்போ சில பேர் வந்து எக்ஸாம்ஸ் வரப்போ மட்டும் ஒரு ஃபோர் மந்த்ஸ் படிப்பாங்க. அடுத்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சோடனே அடுத்து நார்மலாக ஏதாச்சும் அவங்களோட ரொட்டீன் பார்ப்பாங்க. திரும்ப எக்ஸாம்ஸோட டேட் வந்ததுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் திரும்ப படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களாம் ஃபுல் டைம் படிக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே நம்ம படிக்கிறப்போ நீங்கள் year through out the year நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அந்த டைமிங்ஸை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுட்டே வரணும். எதர் நீங்கள் அந்த எயிட் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியலனா கூட ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் ஹவர்ஸை வந்து நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து படிச்சுட்டே இருக்கணும். எக்ஸாம்ஸ் வர்றப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு ஒரு டென் டேஸ் லீவ் போடுறது, ஒரு one week one month leave போட முடிஞ்சால் நீங்கள் அந்த லீவ் போட்டுக்கலாம். மற்றபடி நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக படித்து வர்றப்போ உங்களுக்கு மற்ற ஃபுல் டைம் படிக்கிறவங்கள நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுல நீங்கள் ஷெட்யூல் போட்டு தான் நம்ம கண்டிப்பாக அதில் உட்கார முடியும். ஷெட்யூல் போடாமல் நம்ம வந்து அப்படியே படிக்க ஆரம்பித்தோம்னா அது நம்ம எங்கேயோ டிவியேட் ஆயிடுவோம். ஸோ இந்த ஷெடியூலில் இன்றைக்கி நம்ம என்ன படிக்க போகிறோங்கிறத நம்ம ப்ரீவியஸ் டேவே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நாளைக்கு இந்த ஃபோர் ஹவர்ஸ் நான் அது படிக்க போகிறேன், அடுத்து டூ ஹவர்ஸ் நான் வந்து கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ண போகிறேன், அடுத்து டூ ஹவர்ஸ் நான் வந்து ஆப்டிடியூட் சால்வ் பண்ண போகிறேன்ட்டு நம்ம ப்ரீ டெட்டர்மைண்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த எயிட் ஹவர்ஸை நீங்கள் வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணலாம். சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் ஹவர்ஸில் மினிமம் டென் ஹவர்ஸ் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும். மீதி ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நோட்ஸ் எடுக்கிறது, அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணுறது நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே இந்த எக்ஸாம்ஸ் வந்து கிராக் பண்ணுறதுக்கு ஒர்க்கிங் இண்டிவிஜுவல்ஸ் கண்டிப்பாக இது பண்ண முடியும். ஸோ அதுக்கு நானே எக்ஸாம்பிள் தான். ஸோ கண்டிப்பாக நானும் இந்த நைன் இயர்ஸ் நான் படித்தாலுமே நைன் இயர்ஸும் நான் என்னோட என்னோடய ஒர்க்கை வந்து பேரலாக பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ பா குரூப் டூவில் வரக்கு முன்னாடி கூட எனக்கு ஒரு கரியர் இருந்துச்சு. இன்கேஸ் நான் இதில் ஃபெயிலர் ஆயிருந்தால் கூட எனக்கு ஒரு கரியர் ஆப்ஷன் இருந்துச்சு, ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருந்துச்சு. ஸோ நீங்களும் அதை டெவலப் பண்ணிக்கிங்க. ஒரு ஒர்க்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் பேரலாக கண்டிப்பாக பண்ண முடியும். கான்ஃபிடண்ட்டாக படிங்க, செல்ஃப் பிலீவோடு இருங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.